வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த யூதர்கள் ஏதோ வித்தியாசமான சடங்கு பண்ண போறோம்னு பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, 5 சிவப்பு நிற பசுமாடுகளை வச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் போர் இப்போ வரைக்கும் நிற்கல மக்களே, பெருசாக போய்கிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் இஸ்ரேல் ஒரு நம்பிக்கை சார்ந்து மாடுகளை பலியிட போகிறாங்கன்னு ஒரு தகவல் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. பொதுவாக அந்த காலகட்டங்களில் நம்ம மன்னர்களே பண்ணியிருப்பாங்க பாருங்க, போர்க்களம் போகிறதுக்கு முன்னாடி அவங்க வழிபடுற தெய்வத்துக்கு, பெரும்பாலும் காளி, கொற்றவை இந்த தெய்வத்துக்கெல்லாம் மாடுகளை பலியிடுவாங்க. சில சமயம் இது நரபலி வரைக்கெல்லாம் முன்னாடி பண்ணதா இன்னொரு கூற்றம் நிலவிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் அவங்க போரில் ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு பலியிடலாக பார்ப்பாங்க. இதே விஷயத்த ஒரு இறை தூதரை பூமிக்கு வர வைக்கணுன்றதுக்காக பலியிட போறாங்க இந்த இஸ்ரேலியர்கள்னு இந்த செய்தி இப்போ பயங்கர பரபரப்பாக பேசப்படுது. அது வேற யாரும் இல்லை, யூதர்களோட இறை தூதர் இருக்கார்ல, அவரை வரவழைக்கிற முயற்சியாக தான் இந்த சடங்கு மேற்கொள்ளப்படலாம்ன்ற பேச்சு இப்போ. அதாவது red heifers, இது நம்ம தமிழ்ல சிவப்பு பசுமாடு அப்படின்னா கிடாரி அப்படின்னு சொல்லுவோம். இது போல 5 கிடாரிய இந்த ஆலிவ்ஸ் மலை இருக்குல்ல, அங்க வச்சு பலி கொடுக்கிற சடங்கை இஸ்ரேலியர்கள் கூடிய சீக்கிரம் ஆரம்பிப்பாங்க. இந்த உலக அழிவோட மிகப்பெரிய ஆரம்பமா அது இருக்குன்றாங்க. இந்த மறுமை நாள்னு இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க பாருங்க, இந்த உலகத்தோட கடைசி நாள்னு சொல்லிட்டு, அப்பேற்பட்ட நாளை தொடங்கி வைக்க போறது இந்த யூதர்கள் தான். யூதம், இஸ்லாம், கிறிஸ்தவம் இது மூன்றத்தை இணைக்கிற அந்த மண்ணான jerusalem இருக்குல்ல, அங்க இருந்து தான் மறுமை நாளோட முதல் நாள் தொடங்கும் அப்படின்னும், இஸ்லாம்ல மூசா நபின்னு சொல்லப்படுறவர் இந்த பக்கம் யூதர்களுக்கு மோசஸா தெரிவார். ஒரே பர்சன் தான், பேர் மட்டும் ரெண்டு பக்கமும் வேற வேறையா இருக்கும். ஸோ இவரை பேஸ் பண்ணி அந்த மறுமை நாள் ஆரம்பிக்கலான்றதான் ஒரு தீர்க்க தரிசனமாகவே பதிவாயிருக்கு. அது என்னங்க சடங்கு, இது எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கும், தீர்க்க தரிசனத்தில் என்ன தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு, இன்னும் இப்படி பல கேள்விகள் உங்க மனசை போட்டு தொலைச்சி எடுத்துட்டு இருக்கல, எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா பதில் சொல்கிற மக்களே, இதுக்கப்புறம் கான்டென்ட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். temple mount அது இருக்கடை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், jerusalem. இங்கே 2 யூத கோயில்கள் இருந்ததா யூதர்களோட நம்பிக்கை. ஓகேவா? இந்த கோயில்களுக்கு பேர், முதல் கோயிலுக்கு ஃபர்ஸ்ட்னும் ரெண்டாவது கோயிலுக்கு செகண்ட்னு பேர், அவ்வளோதான். The first temple and second temple. அதாவது யூதர்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டெம்பிளுக்கு பேர் சாலமன் கோயில், ரெண்டாவது டெம்பிளுக்கு பேர் ஹெராட்ஸ் கோயில். இதே இடத்துல இந்த டெம்பிள் மவுண்டில் தான் அல் அக்ஸா மசூதியும் அமைஞ்சிருக்கு. யூதர்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள், இந்த அரேபியர்கள். இப்போ உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் புரிஞ்சிருக்கும். மதத்தை பேஸ் பண்ணி தான் இது வரைக்கும் போர் எல்லா பகுதிகளும் பெருசாக போயிட்டு இருக்கு, ஜெருசலமே விதிவிலக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. யூதர்களோட புனித நூல் இருக்குல்லங்க, அந்த நூலோட நம்பிக்கையாளர்களோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இந்த அல் அக்ஸா மசூதியை இடிச்சிட்டு இந்த பகுதியில் இந்த டெம்பிள் மவுண்டில் மூன்றாவது யூத கோயிலை கட்டணும் அப்படின்றதான் அவங்களோட நம்பிக்கையே. கடவுளுக்கு செய்கிற தொண்டா அவங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இதன்படி தான் இந்த 5 சிவப்பு மாடுகள்னு சொன்ன பாருங்க, பசு மாடுகள், அதை பலி கொடுக்க போறாங்கன்னா இஸ்ரேலியர்கள். முதல்ல இருந்தது ஃபர்ஸ்ட் டெம்பிள், ரெண்டாவது டெம்பிள், அதுக்கப்புறம் அதே இடத்துல. ஸோ இது ரெண்டும் இருந்த இடத்துல தான் இப்போ இந்த அல்மக்ஸா இருக்கு. இந்த அல்மக்ஸா இடிச்சிட்டு மூன்றாவது யூத கோயிலா இங்க இறை தூதரை வரவழைக்கிற கோயிலை கட்டணுன்றதான் யூதர்களோட மிகப்பெரிய நோக்கம்னு கருதப்பட்டுட்டு இருக்குங்க. இதுக்கு ஆக்சுவலா யூதர்கள் மத்தியிலேயே முரண்பாடு இருக்கு. ஒரு தரப்பு யூதர்கள் ஒரு விஷயத்தை ஆழமா நம்புறாங்க, இன்னொரு தரப்பு யூதர்கள் எப்ப அப்படி இல்லப்பா இதுதான்ப்பா கரெக்டுன்னு அவங்க ஒரு விஷயத்தை நம்புறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டா இறை தூதர் வந்து கோயிலை கட்டுவார் அப்படின்றது ஒரு தரப்பு யூதர்களோட நம்பிக்கையா இருக்கு. இன்னொரு தரப்பு யூதர்கள் கோயில் கட்டி முடிச்ச பிற்பாடு தான் இறை தூதர் பூமிக்கு வருவார் அப்படின்ற நம்பிக்கை. இதுல கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தேர்ட் டெம்பிள் இருக்குல்ல, மூன்றாவது கோயில், இதை சார்ந்த நம்பிக்கையில பார்ஷியலாக தான் பிரிச்சுக்க முடியும். பாதி கிறிஸ்தவர்கள் இதை நம்புறாங்க தேர்ட் டெம்பிள் சார்ந்து, மீதி கிறிஸ்தவர்கள் இதை நம்ப மறுக்கிறாங்க. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பேசிக்ஸ் தான். இதுக்கப்புறம் தான் அட்வான்ஸாக ட்ராவல் பண்ண போகிற இந்த கண்டென்ட்ல இந்த 5 ரெட் ஹெஃபர்ட் சடங்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த 5 சிவப்பு பசுமாடுகள் சடங்குன்றது, அந்த செரிமனி எப்படி நடக்கும், மாடுகள் எப்படி தேர்வு பண்ணப்படும், அதுக்கு பின்னாடி இருக்க ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த 5 சிவப்பு மாடுகள் மட்டும் இந்த செரிமனியில் முக்கியமான பங்கு கிடையாதுங்க. மத போதகர்கள் இருக்காங்களே, மத குருக்கள் இந்த யூதத்தில், அவங்களும் சிறப்புக்குரிய இடத்த பெறுறாங்க. அதாவது வீட்டில் பிறந்த 9 மத குருக்கள், குழந்தை பிறந்திருக்கோல அது மருத்துவமனைகளையோ வைத்தியசாலை எங்கேயுமே பிறந்திருக்கூடாதான், வீட்டில் பிறந்திருக்கணுமா, யூத மண்ணில் வீட்டில் பிறந்திருக்கணுமா. அதுமாரி 9 பேர். இவங்க யாருமே அவங்களோட வாழ்நாளில் கல்லறை பக்கமே போயிடக்கூடாது. மற்றவங்க செத்து போயிருந்தாலும் அந்த அடக்கம் நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கூட அவங்க கல்லறை பக்கம் ஒரு அடி கூட காலடி எடுத்து வச்சிருக்கக்கூடாது. அந்த 9 மத குருக்களும் அவங்களோட வாழ்நாள் முழுக்க செத்து போன எதையுமே தொடாதவங்களா இருக்கணும். இது இன்னும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் அசைவ உணவுகள் இருக்குல்ல, அதையே கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா பிணம் தான். இப்போ சிக்கன் மட்டன் நம்ம சாப்பிட்றோன்னா பிணத்தை சாப்பிட்றோம் தான் அர்த்தம். அந்த வகையில் இறந்து போன எதையுமே அவங்க லைஃப்பில் தொடவே மாட்டாங்களாம் இறந்து 9 மத குருக்களும். இந்த 9 பேரையும் கண்காணிக்கிறதுக்காகவும் இவங்களை ஃபுல்லாக வழி நடத்துறதுக்காகவும் தி டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படின்ற ஒரு அமைப்பே இஸ்ரேலில் இருக்குது. எத்தனை பேர் தெரியாது. ஸோ ஒரு பக்கம் இந்த 9 மத குருக்கள் தயாராகிட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் சிவப்பு நிறத்தில், it means உடம்புல இருக்க ரோமங்கள் எல்லாமே சிவப்பு நிறத்தில் இருக்கணும். இது மாதிரி சிவப்பு பசுக்களை உலகம் முழுக்கவே தேடுது இஸ்ரேல். இதில் அவங்க டாமினண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான் பெரும்பாலும். அதை தொடர்ந்து ஜெர்மனி, இன்னும் பல நாடுகளில். இங்கே இருக்க அந்த சிவப்பு பசுமாடுகள் இருக்குல்ல, அதோட ரோமங்கள் எல்லாமே சிவப்பாக இருக்கான்னு பார்த்து அது ஓகேனா மட்டும் உடனடியாக இஸ்ரேலுக்கு இறக்குமதி பண்ணிடுவாங்க. எவ்வளோ செலவானாலும் அந்த மாடு அடுத்த நாளுக்குள்ள இஸ்ரேலில் இறங்கிடும். இந்த மாடுகள் எல்லாமே சடங்குல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுங்க. இது ஒரு பெரிய ப்ரொசீஜர் ஆக்சுவலாக. இந்த விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே தகுதிகள் எல்லாமே அந்த யூத நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கான்.
இதன்படி பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு பசு மாடுகள் இருக்குல்ல, இந்த கிடாரிக்கல், இதுக்கு குறைஞ்சது 3 வயசாவது இருக்கணுமா. It means 3 வயசுக்கு மேற்பட்ட மாடுகள் மட்டும் அந்த சடங்குக்கு தகுதியான மாடுகள். ஒரே இடத்துல அந்த 5 மாடுகளையும் வளர்க்கணுமா, வெவ்வேறு இடத்துல ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வளர்க்கக்கூடாதான். இந்த மாடுகளோட உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இருக்கக்கூடாதான். ஏன்னா கடவுளுக்கான ஒரு நைவேத்தியம் மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஸோ இது உடம்புல எந்த ஒரு சின்ன கீறலும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை இருந்துச்சுன்னா அந்த மாடு இந்த சடங்குக்கு ஏற்ற மாடல்ல, இன்னொரு மாடை போயிட்டு தேடுங்க, எங்கன்னா ஒரு கண்ட்ரியில் இருக்கான்னு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட ப்ராசஸ். இதில் எந்த ஒரு மாடுக்கும் உடலில் ஊனம்ன்ற விஷயம் இருக்கக்கூடாதான். இந்த கண் பார்வை தெரியாமல் இருக்க மாடுகள், அப்புறம் இந்த கால்கள் ஏதாவது பிரச்சனை இருக்க மாடுகள், நடக்க முடியாமல் இது போல் கஷ்டப்படுற மாடுகள் எதுவுமே இருக்கக்கூடாதான். முழு உடல் ஆரோக்கியத்தோடு அந்த 5 மாடுகளுமே இருக்கணுமா. இந்த மாடுகளோட உடம்புல இருக்க ரோமங்கள் இருக்குல்ல, இதுதான் அடுத்த ஒரு பெரிய டாஸ்க்கு. நிறையா முறை இஸ்ரேல் பல மாடுகளை அந்த நாட்டுக்கு இறக்குமதி பண்ணியும் தோற்று போயிட்டே இருந்தது காரணம் இந்த சடங்கு நடத்தாமல் என்ன தெரியுமா? இந்த ரோமங்கள் தான். தெளிவாக சொல்கிறேன், இந்த மாட்டோட உடம்புல முழுக்க முழுக்க சிவப்பு நிற ரோமம் மட்டும்தான் இருக்கணுமா. ஏதாவது ஒரு இடத்துல கருப்பு நிற ரோமமோ ப்ரௌனோ ஒயிட்டோ இப்படி எந்த ஒரு ரோமம் இருந்தாலும் அந்த மாடை ரிஜெக்ட் பண்ணுவாங்களாம். சும்மா அந்த ரோமத்தை வெட்டி வீசுறது மட்டும் கிடையாது, அந்த மாடை ரிஜெக்ட் பண்ணுவாங்களாம். இந்த கண் இமை வருதுல்ல, அந்த இமை முத கொண்டே ஃபுல்லாக சிவப்பு நிறத்தில் இருக்கணுமா அந்த ரோமம். இப்படி உடம்புல ஒரு ரோமம் கூட மற்ற நிறத்தில் இல்லாமல் முழுக்க முழுக்க சிவப்பு நிறத்தில் இருந்தால் மட்டும்தான் சடங்குக்குரிய அந்த 5 மாடுகள் இருக்குல்ல, அந்த 5 சிவப்பு பசு மாடுகள் அதுக்குள்ளே வருமா. இது எல்லாத்தோட அடுத்த ஒரு பெரிய டாஸ்க் என்னன்னா, 5 மாடுகளும் ஒரே ஏஜில் இருக்கிறது கஷ்டம், ஓகேவா? ஆனால் இந்த சடங்குக்கான மாடுகள் எல்லாமே 3 வயசுக்கு மேலே இருக்கணும், மினிமம் 3 வயசு. இப்படி இவங்க 5 மாடுகளையும் ஒரு இடத்துல திரட்டுறாங்களே, இதுக்கு பிற்பாடு அடுத்த ஒரே வருஷத்துக்குள்ள பலி கொடுத்து முடிச்சணுமா, அந்த சடங்கை நிறைவேற்றணுமா. பல முறை இந்த சடங்கு தவறி போச்சுல இஸ்ரேலுக்கு. அதுக்கு காரணம் இந்த சொன்ன பாருங்க, ரோம மேட்ரு ஒன்று, உடம்புல ஏதாவது கீறல், அப்படி இல்லைன்னா இதெல்லாம் தாண்டி அந்த 5 மாடுகளுக்கு ஒரே நேரத்தில் 3 வயசை தாண்டி இருக்கிறது அந்த அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள. இது எல்லாம் சேர்ந்து தான் இஸ்ரேல் இது வரைக்கும் ட்ரை பண்ணியும் அந்த சடங்கை ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியல. இதுக்காக ஒரு கட்டத்தில் என்ன ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, மரபணு மாற்றம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் ட்ரை பண்ணி இது போல் சிவப்பு பசுமாடுகள் இருக்குல்ல, இந்த கிடாரிக்கல், இதை அவங்க ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுவும் கை கொடுக்கல. சேஞ்ச் ஒரு அங்கங்கே நடந்துகிட்டே இருந்திருக்கு, பர்ஃபெக்டாக வரல. ப்ரீடிங் ப்ராசஸ் கூட பண்ணி பார்த்தாங்க, அதில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை. கடந்த 2022 என்னாச்சு, அமெரிக்காவோட டெக்சாஸ் பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து 5 பர்ஃபெக்டான சிவப்பு பசுமாடுகளை இறக்குமதி பண்ணிட்டாங்க இஸ்ரேல். அந்த மாடுகள் உடம்புல எங்கேயுமே காயம் கிடையாது, எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது, ரோமங்கள் எதுவுமே சிவப்பு நிறத்தை தாண்டி வேற நிறம் இல்லைன்னு பர்ஃபெக்டான 5 மாடுகள் அங்கேயே கிடைச்சிருச்சு. இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. எப்படியா 5 மாடுகளை கொண்டு வர 4 கோடி ரூபாய் இவ்வளோ செலவு பண்ணி அந்த மாடுகளை வாங்கி இஸ்ரேலில் இறக்குமதி பண்ணிட்டாங்க. ஒரு ரகசியமான பண்ணையில வச்சு இந்த 5 மாடுகளையும் அவங்க பராமரிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அவங்க சடங்குக்கான நாள் குறிக்கும் போது தான் தெரியுது, இந்த மாடுகளில் பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேற்பட்ட மாடுகள்னு பெருசாக எதுவும் இல்லை, எல்லாம் சின்ன வயசு மாடுகள், 3 வயசு கம்மியான மாடுகள், அவ்வளோதான். இந்த சடங்கு ஒரு வழியாக கைவிடப்பட்டுருச்சு. எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தோம், எங்கே வந்து ட்ராப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது போல தான் ஒரு ஒரு முறையும் இந்த சடங்கு கைவிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த சடங்கு சொன்ன பார்த்தீங்களா, இதை நோக்கி தான் இஸ்ரேல் அரசே இப்போ ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்குங்க. இந்த 5 மாடுகள் சொன்ன பாருங்க, இப்போ ஏதோ புதுசாக உள்ள இறக்குமதி பண்ணியிருக்காங்களாம். இப்போ அதை சார்ந்த அடுத்தடுத்த செக்கிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அது பெருசாக போயிட்டு இருக்கான். இதெல்லாம் சரியாக நடந்து முடிகிற பட்சத்தில் சடங்கு ஆரம்பிக்க போகிறான்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஏன்பா நம்ம ஊரில் பலி கொடுக்கலையா, அதே மாதிரி 5 மாடுகள் வச்சு பலி கொடுக்குறாங்கன்னா அது என்ன பெருசாக இம்பாக்டை ஏற்படுத்த போகுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இருக்குது சுட்சமுமே. சும்மா கிடையாதுங்க இந்த ஈவெண்ட்டு. உலக மக்கள் எல்லாருமே திரும்பி பார்க்குற ஈவெண்ட்டாக அமைய வாய்ப்பு இருக்குது. அப்பேற்பட்ட நெகட்டிவான ஒரு ஈவெண்ட்டை தான் சொல்ல முடியும். இந்த 5 மாடுகள் இருக்குல்ல, இது எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா தகுதிகளையும் அந்த எலிஜிபிள் க்ரைட்டீரியாஸை அந்த மாடுகள் மீட் பண்ணுது அப்படின்னா இந்த 5 மாடுகளையும் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்துட்டு இந்த மாடுகளை பலியிட்டுருவாங்க. பலியிட்ட பிற்பாடு அந்த ரத்த முறம் பார்த்தீங்களா, அதை அல் அக்ஸா மசூதி அமைஞ்சிருக்குல்ல, அதுதான் இவங்க கட்டப்போகிற புதிய கோயிலோட ஒரு பிரதான இடமே. அந்த இடம் முழுக்கவே ரத்தத்தை தடவுவாங்களாம், அந்த மாடுகளோட ரத்தத்தை. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு அந்த மாடுகளை போட்டு எரிப்பாங்க. இந்த முழுசா மாடு எரிஞ்சு முடியுதா இல்லையா, அதோட தசை முதற்கொண்டு அதோட சாணம் முதற்கொண்டு எல்லாமே முழுசா சாம்பலாகுதா இல்லையான்னு அங்கே இருந்து பார்ப்பாங்களாம் ஃபுல்லாக. இதெல்லாம் முடிஞ்ச கையோடு அந்த எரிஞ்ச மாடோட சாம்பல் இருக்குல்ல, அதை ஒரு நீரில் கலந்துருவாங்க. ஒரு புனித நீர்னு அதை அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த சாம்பல் கலந்த தண்ணியை கொண்டு வந்து இந்த 9 மத குருக்கள் சொன்ன பாருங்க, மத போதகர்கள், அவங்கள சுத்தப்படுத்துவாங்களாம் அந்த நீரை வச்சு. இது எதுக்காகனா, இவங்க இப்போ வரைக்கும் 9 பேரும் தூயவர்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் ஏதாவது பாவத்தை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ இந்த பாவத்தை போக்குற மாதிரி தான் இந்த சாம்பல் கலந்த அந்த நீர் அவங்க உடம்புல படுதான். ஸோ இதோடு இந்த சடங்கு முடிஞ்சிருங்க. இந்த தீர்க்க தரிசனம் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? 3வது கோயில் அப்படின்றது கண்டிப்பாக எழும். அது எழுந்ததுமே இறை தூதர் வருவார்னு அவங்க ஆழமாக தீர்க்க தரிசனம் சார்ந்து நம்புறாங்க. அதை நான் சொன்ன முன்னாடி இருந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சு கோயில் அந்த அல் அக்ஸா மசூதி இடிச்சிட்டு கோயிலை கட்டுவாங்க, அவங்களோட யூத கோயிலை. அதுக்கப்புறம் இறை தூதர் வருவார் இந்த 3வது கோயிலை பார்க்கறதுக்காக. இவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்களா? இந்த அடுத்த மெசையா வர சார்ந்த அந்த நம்பிக்கை இல்லாமல் இந்த மக்கள் எல்லாருமே எகிப்தோட சினாய் மலை இருக்குல்ல, அந்த மலைத்தொடர் நோக்கி விரட்டி விடப்படுவாங்கன்னு தீர்க்க தரிசனம். வேற யாரும் இல்லை, அப்பாவி பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்கள சொல்ற விஷயம் அது. இதுக்கு பிற்பாடு இந்த மனித குலம் அழிவை சந்திக்கும், அதுதான் மறுமை நாள் அப்படின்னும் இறை தூதர் அவரை நம்புற மக்களை இறை தூதர் காத்து ரட்சிப்பாருன்றதுதான் இவங்களோட யூதர்களோட இந்த ஒரு தீர்க்க தரிசன நம்பிக்கை. இந்த ப்ராஃபஸியை கேட்குறப்பே பல பேருக்கும் கொலை நடங்கியிருக்கும். இது எங்கேருந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்றவங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இருப்பீங்க. ப்ரோ இதுக்கு வாய்ப்பு இருக்கு ப்ரோ அப்படின்னு கூட சில பேர் நம்பலாம். It's up to you மக்களே. ஆனால் இருக்க விஷயத்தை உங்கள்கிட்ட இருக்க மாதிரி சொல்லிட்டு அவ்வளோதான். இந்த 3வது கோயிலை உருவாக்குற வேலையில் இஸ்ரேல் தலைமை எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கு தெரியுமா?
இந்த கோயிலுக்குள்ள என்னென்ன பொருட்கள்லாம் வரணும், கோயில் கட்டி முடித்த பிற்பாடு அந்த உட்பொருட்களை அவங்க இப்போவே ஃபுல்லாக ரெடி பண்ணி தயாராக வச்சுருக்காங்க. கோயிலை கட்டி முடிக்கிறது மட்டும்தான் பேலன்ஸு. அதை கட்டிட்டா உள்ள எல்லா பொருட்களும் போயிடுன்ற மாதிரி தான் அங்கே ஏற்பாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், இவர் சாலமன் மன்னராகவே நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வருது. இந்த இஸ்ரேல் வர்சஸ் பாலஸ்தீன் ப்ராப்ளம்லாம் பெருசாக போயிட்டு காசா பக்கம் என்ன பிரச்சனைனே தெரியலன்னு யாருன்னா யோசிக்கிறீங்கன்னா ஒன்றும் இல்லை, அல் அக்ஸா இருக்குல்ல, இதுதான் மையம். இதை வச்சு தான் ஃபுல்லாக அங்கே பெரிய பிரச்சனையே. எங்கேயோ கனெக்ட் ஆகுதுல, நான் கோயிலை கட்டி அந்த இடத்துல இன்னொன்று எழுப்பி அதெல்லாம் வழிபட்டு நம்ம இந்தியாவில் நடக்கிற விஷயந்தான் அப்படியே ஒத்து போகிற மாதிரி இருக்குல்ல. அங்கேயும் இந்த அல் அக்ஸா அருகில் ஒரு முறை இஸ்ரேல் அகழ்வாராய்ச்சியாளர்கள் அகழாய்வு பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த டைமில் பாலஸ்தீனர்கள் யாரையும் அவங்க கிட்ட அப்ரோச் பண்ண விடலைங்க. இஸ்ரேல் கவர்மெண்ட் சொன்னது, அங்கே நாங்கள் ஜஸ்ட்டு புராதனம் சார்ந்த தடயங்கள் எதனா கிடைக்கதான் தான் பார்க்க போகிறோம், மற்றபடி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க ஃபுல்லாக ஆய்வில் ஈடுபட்டாங்க. ஆனால் அந்த டைமில் பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீன கவர்மெண்ட் தரப்பில் இருக்க சில பேர் என்ன நம்ம குற்றம் சாட்டினாங்க, இஸ்ரேல் பண்ணுறது நரித்தந்திரமான வேலை, அவங்க அகழ்வாராய்ச்சிக்காகலாம் அல் அக்ஸா கிட்ட வரல, இந்த பேஸ் பகுதி இருக்குல்ல, அந்த அல் அக்ஸாவோட கீழ்த்தள பகுதிகள், அதை ஃபுல்லாக அவங்க டேமேஜ் பண்ணணும், அதை ஃபுல்லாக வேணும்னு சேதப்படுத்தணும், இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எப்போனாலும் இடிஞ்சு விட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிற்பாடு அவங்க நினச்சதை பண்ணிக்கலான்ற ஒரு காரணத்தில், தூர்க்காரணத்தில் தான் அவங்க இது போல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்போ அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய சடங்கு மக்களே, இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஓகே, தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு ட்ரெய்லர் என் கண்ணில் மாட்டுச்சுங்க. கரெக்டாக இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த அதே நேரம் தான் அந்த ட்ரெய்லரையும் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக அது எதை பற்றின ஒரு ட்ரெய்லர்னா, நெட்ஃப்ளிக்ஸோட ஒரு சீரிஸ் அது, Testament the story of Moses. யூதர்களோட இறை தூதர், இறை தூதராக போற்றப்பட்டுட்டு இருக்கவர் மோசஸ் தான். இஸ்லாமியர்கள் எப்படி மூசா நபின்றாங்க, அவர் தான் இங்கே யூதர்கள் மத்தியில் மோசஸாக பார்க்கப்படுற இறை தூதர். இவரோட கதையை ஃபுல்லாக சொல்கிறது தான் இந்த நெட்ஃப்ளிக்ஸோட சீரீஸு. அது வெளியாக போகுதுன்னு ட்ரெய்லர் இப்போ வெளியாக இருக்குங்க. இந்த இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் வார் பெருசாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த 5 சிவப்பு பசுமாடுகள் சார்ந்த சடங்குன்ற விஷயமும் இப்போ பெருசாக டாக் வளர்ந்துருக்கு. இதுக்கு மத்தியில் இந்த ட்ரெய்லரை வெளியே பூம் ஆகி ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளை கொண்டு போயிட்டு இருக்க மாதிரியே, புஷ் பண்ணிட்டு இருக்க மாதிரியே மனசுக்கு ஒரு எண்ணம் தோணுது. இந்த ஒரு படைப்பு எவ்வளோ சர்ச்சைகளை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி மக்களே, நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இதை நீங்கள் சீரியஸாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மோசஸோட கதையை பற்றியும், இந்த யூதர்கள் அப்புறம் இந்த மற்ற மதங்கள் சார்ந்து கலேபரங்கள் எப்படி மூழிச்சு, jerusalem எப்படி போர்க்களமாக இப்போ வரைக்கும் காட்சி அளிச்சிட்டு இருக்கு, இதுக்கான ஆரம்ப விதை என்ன, இது எல்லாம் சார்ந்த டீட்டெயிலான வீடியோவை, யூதர்களோட வரலாறு சார்ந்த வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அந்த லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சீரீஸை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிதல் இன்னும் ஈஸியாக கிடைக்கலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த உலகத்திலேயே புத்திசாலிகள் வாழ்ந்துகிட்டு இருக்க நாடுன்னு பல பேரால் நம்பப்பட்டுட்டு இருக்கிறது இஸ்ரேல்.
மொசாட்டை வச்சிருக்கோம்பா நாங்கள், உலகத்திலேயே தலை சிறந்த உளவு அமைப்பு, இவங்களை தாண்டி நாட்டை தொட முடியாது அப்படின்னு மாறுதட்டிக்கிறது இஸ்ரேலியர்கள் தான். ஆனால் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள்ளே இறங்கி அடித்தப்ப மொசாட் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு தெரியல. சரி, ஓகே விடுங்க. உலகத்திலேயே புத்திசாலிகள்னு சொல்லக்கூடிய யூதர்கள் இப்போ வரைக்கும் இந்த 5 சிவப்பு பசுமாடுகள், இந்த கிடாரிகள் சார்ந்த நம்பிக்கையை இன்ன வரைக்கும் மனசுல ஏந்திட்டு இருக்காங்களே, இது எப்படி பார்க்கறதுன்னு தெரியலங்க. எனக்கு என்ன புரியலன்னா, எல்லாருமே அழிஞ்ச பிற்பாடு மதத்தை தூக்கி பிடிச்சி என்ன பண்ண போறோம்? எந்த ஒரு விஷயத்த சொன்னா நார்த்திகவாதிகள் அப்படிதான் பேசுவீங்க, நம்மளுக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க. இது வரைக்கும் நம்ம சொன்ன எல்லா விஷயங்களையும் சரி, சிந்திக்க வேண்டிய விஷயத்துல நான் சொன்னதையும் சரி, இது எல்லாத்தையும் மக்கள் நீங்களே பொருத்தி பாருங்க. நிதர்சனம் என்னன்றது உங்களுக்கே புரியும். மனுஷனை தாண்டி ஒரு மார்க்கம் மதம் வேணும்னா அது தேவையே இல்லை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.